வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2025 உயர்தர பரீட்சை குறித்த வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட 6 பேர். சீரற்ற காலநிலையால் யாழில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். ரஷ்யாவுக்கு உதவிய 45 நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை. இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதார உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை 2362 பரீட்சை மையங்களில் பரீட்சைகள் நடைபெறும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் 6, 2025 சனிக்கிழமை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி பரீட்சை நாடளாவிய ரீதியாக 1665 நிலையங்களில் நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பல்வேறு பகுதிகளில் கெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேர் கைது செய்யப்பட்டனர். 6 பேரிடமிருந்தும் 7 கிராம் கெரோயின் யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. போதைப்பொருள் தொடர்பில் தீவிர விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு வரப்படும் நிலையில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் திடீர் சோதனையின் போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஒரு சந்தேக நபரிடமிருந்து 3 கிராம் கெரோயினும் 5 பேரிடமிருந்து வெவ்வேறாக 4 கிராம் கெரோயினும் மீட்டெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் நிலவி வரும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 2 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபணிப்பாளர் ரி என் சூரியராஜா இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி 2 குடும்பங்களை சேர்ந்த 6 பேர் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டம் காரைநகர் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J45 கிராம சேவகர் பிரிவில் பலத்த காற்று காரணமாக வீடொன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய இராணுவத்திற்கு உதவும் வகையில் செயல்பட்ட 3 இந்திய நிறுவனங்கள் உட்பட 45 நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது.
3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நடந்து வரும் நிலையில் இரண்டு தரப்பிலும் ஏராளமான உயிரிழப்புகள், பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த போரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிற்கு அழுத்தம் தரும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகளை விதித்தது. இதற்கிடையே ரஷ்யாவுக்கு பொருளாதார ரீதியில் உதவும் நிறுவனங்கள் மீதும் இந்த தடையை ஐரோப்பிய ஒன்றியம் நீடித்து வருகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.